நண்பர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9ஆம் வகுப்பு இயல் 1 விரிவானம் வளரும் செல்வம். நம்ம பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு லைக்கையும் போட்டுட்டு அந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. சரி வாங்க, நாம் இப்போது பாடத்துக்குள்ளே போகலாம். நுழையும் முன் சொற்கள் வரலாற்றை பேசுபவை. ஒவ்வொரு சொல்லிலும் இனத்தின் மொழியின் வரலாறு இருக்குது. தமிழ் சொற்களின் வழி தமிழருடைய நாகரிகத்தையும் வாழ்வையும் அறிய முடியுது. இதே மாதிரி தமிழில் வழங்கக்கூடிய பிற மொழி சொற்களும் அவை சார்ந்த இனத்தின் மொழியின் வரலாற்றை காட்டுது. தமிழ் மொழி பிற மொழி சொற்களை அப்படியே ஏற்பது இல்லை என்பது மரபு. அந்த வகையில கலை சொல்லாக்கத்திற்கான பணிகள் இன்று முதன்மை பெற்று இருக்குது. இதுவே மொழி வளர்ச்சிக்கான வாயிலாகவும் இருக்குது. சொற்கள் புலப்படுத்தும் வரலாறு, பண்பாடு, இதை எல்லாத்தையுமே இப்போ நம்ம உரையாடல் வழி பார்க்கலாம். உரையாடல் பங்கு பெறுவோர் ஆனந்தி, மும்தாஜ், டேவிட்.
ஆனந்தி, தமிழில் முதல் மதிப்பெண் பெற்றுள்ளாய். என் வாழ்த்துகள்.
நன்றி.
எனக்கு ஒரு சந்தேகம், உன்னை கேட்கலாமா?
கேள் மும்தாஜ்.
நம்ம எல்லாருமே மடிக்கணினி, அதாவது லேப்டாப்பை பயன்படுத்துகிறோம். கணினி தொடர்பான சொற்களை அப்படியே ஆங்கிலத்தில் சொல்கிறோமே, அதுக்கெல்லாம் தமிழ் சொற்கள் இருக்குதா ஆனந்தி?
ஆமாம், அது போன்ற தமிழ் சொற்கள் இப்பொழுது அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள், ப்ரௌசர் அப்படின்னா உளவி, கிராப் செதுக்கி, கர்சர் ஏவி அல்லது சுட்டி, சைபர் ஸ்பேஸ் இணைய வெளி, சர்வர் வையக விரிவு வலை வழங்கி, ஃபோல்டர் உரை, லேப்டாப் மடிக்கணினி அப்படின்னு எல்லாம் இப்போ நம்ம பயன்படுத்த தொடங்கிவிட்டோம்.
எனக்கும் ஐயம் இருக்கிறது.
சொல் டேவிட்.
கணிதத்தில் 1, 10, 1000 எண்ணிக்கைகளுக்கான தமிழ் சொற்கள் எனக்கு தெரியும். 320இல் 1, 160இல் 1, இது போன்ற எண்ணிக்கைகளுக்கான தமிழ் சொற்கள் எனக்கு சொல்வாயா?
சொல், நானும் கேட்கிறேன்.
பின்ன வடிவத்தில் இருக்கக்கூடிய எண் அளவுகளுக்கான தமிழ் பெயர்கள். 320இல் 1 முந்திரி, 160இல் 1 அரைக்காணி, 320இல் 3 அரைக்காணி முந்திரி, 80இல் 1 காணி, 64இல் 1 கால் வீசம், 40இல் 1 அரைமா, 32இல் 1 அரை வீசம், 80இல் 3 முக்காணி, 64இல் 3 முக்கால் வீசம், 20இல் 1 ஒருமா, 16இல் 1 மா காணி. இந்த மா காணி அப்படின்னா ஒரு வீசம் என்று அழைப்பார்கள். 10இல் 1 இருமா, 8இல் 1 அரைக்கால், 20இல் 3 3 மா, 16இல் 3 3 வீசம், 5இல் 1 4 மா.
இந்த பின்ன வடிவத்தில் வரக்கூடிய எண் அளவுகளை எப்படி நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒருமா, வீசம், காணி, முந்திரி இதனுடைய பின்னங்களை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். மற்றது எல்லாத்தையும் நம்ம எளிமையாக எழுதிடலாம். 20ல் 1 ஒருமா, 16ல் 1 வீசம், 80ல் 1 காணி, 320ல் 1 முந்திரி. இதை இன்னும் எளிமையாக்கணும் அப்படின்னா 20 எடுத்துக்கோங்க. 4 போயிடுச்சுன்னா 16, 16 5ஆல் பெருக்குனா 80, 80 4ஆல் பெருக்குனா 320. இப்போ மாலை இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்துருங்க. அரைமா, ஒருமா, இருமா, மூன்றுமா, நாலுமா. அரைமா ஒரு மாக்கு நம்ம எவ்வளோ பார்த்தோம்? 1/20. அது கூட 1/2 பெருக்குனா 40, 1/40. இருமா 2 பெருக்குனா 1/10. மூன்றுமா 3ஆல் பெருக்குனா 3/20. நாலுமா 4ஆல் பெருக்கும்போது 1/5. அடுத்தது வீசம். வீசம் அப்படின்றதும் மாக்காணி அப்படின்னாலும் ஒன்று தான். அதுக்கு 1/16. அடுத்தது அரை வீசம், கால் வீசம், முக்கால் வீசம், மூன்று வீசம். இதே மாதிரி தான். அரை வீசம் 2ஆல் பெருக்கிறோம் 32, கால் வீசம் 4ஆல் பெருக்குனா 64, முக்கால் வீசம் 3/4ஆல் பெருக்கும்போது 3/64, மூன்று வீசம் 3ஆல் பெருக்கும்போது 3/16. அடுத்தது காணி. காணி, அரை காணி, முக்காணி. காணியுடைய மதிப்பு என்னன்னு நம்ம பார்த்தோம் 1/80. அப்போ அரை காணி அப்படின்னா 1/80, அரை 2ஆல் பெருக்குனா 160. அப்போ 1/160. முக்காணி அப்படின்றது 3ஆல் பெருக்கிறோம். அப்போது இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முக்காணின்னு கேட்டிருக்காங்க. 3 கூட்டல் காணி முக்காணி. நீங்கள் முக்கால் காணின்னு பார்த்துடக்கூடாது, முக்காணி. அப்போ 3ஆல் பெருக்கும்போது 3/80. அடுத்தது முந்திரி. முந்திரி வந்து 1/320. அரைக்காணி முந்திரி. இங்கே நீங்கள் நல்லா கவனிக்கணும். அரைக்கால் முந்திரின்னு சொல்லி கேட்கல, அரைக்காணி முந்திரி. அப்போ அரைக்காணியினுடைய வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 1/160 கூட்டல் 1/320 முந்திரி. இது ரெண்டுத்தையுமே நம்ம கூட்டுறோம். கூட்டுனீங்க அப்படின்னா 3/320 அப்படின்னு வரும். அடுத்தது அரைக்கால். அரைனா 1/2, கால்னா 1/4, ரெண்டுத்தையும் பெருக்குனா 1/8.
இது எல்லாமே புழக்கத்துல இருந்திருந்தா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
ஆமாம், நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய சொற்களை கால மாற்றத்தில் கைவிட்டுட்டோம். நாம் நினச்சா இதை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கலாம். என்ன சிந்தனை மும்தாஜ்?
நீ சொல்றதெல்லாம் நல்லா புரியுது. இவ்வளவு வளர்ச்சி பெற்ற நாம ஏன் கணினித்துறை சொற்களை ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கிறோம்?
நல்ல கேள்வி மும்தாஜ். ஒரு துறை எங்கு வளர்ச்சி அடைதோ அங்கே இருக்கக்கூடிய மொழி அந்த துறையில் செல்வாக்கு பெற்றிருக்கும். அந்த துறையை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது சார்ந்த மொழி கூறுகளை தன்னோட மொழியில மாற்றம் செய்யணும்.
ஏன் மாற்றம் செய்யணும்?
வேற்று மொழி சொற்களை எளிமையாக நாம் நினைவில் வச்சுக்க முடியாது. அப்படி ஒரு வேளை நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம நிறைய நேரத்தை வீணடிக்க வேண்டி இருக்கும். நம்மளுடைய சிந்தனை வேகத்தையும் இது மட்டுப்படுத்தும். சொற்கள் அந்தந்த மொழி பேசக்கூடியவங்களுடைய பேச்சு உறுப்புகளுக்கு ஏற்ப அமைஞ்சது.
அதை நாம் பேசும்போது ஒலி திரிவு ஏற்பட்டு பொருள் மயக்கம் உண்டாகும். கேட்குறவங்களுக்கு பொருள் புரியாத நிலை ஏற்படும். உதாரணத்துக்கு இப்போ அமெரிக்காக்காரங்க பேசுகிற தமிழுக்கும் தமிழர்களாகிய நாம் பேசுகிற தமிழுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? நம்ம பேசும்போது தெளிவாக பேசுவோம், ஆனால் அவங்க பேசும்போது ஒலி திரிபு ஏற்பட்டு அதில் சில நேரங்களில் பொருள் மயக்கம் உண்டாகும். இது ஒரு புறம் இருக்க, ஒரு காலகட்டத்தில் தாய்மொழி சார்ந்த சொற்களினுடைய எண்ணிக்கையை விட வேற்றுமொழி சொற்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிடும். அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இடம்பெறும் அறிவியல் கருத்துக்களுக்கான கலை சொற்களை எல்லாம் நம்ம மொழியிலும் உருவாக்க வேண்டிய தேவை ஏற்படுது.
ஆமாம், கலை சொற்களை ஒலிபெயர்ப்பு செய்தோ மொழிபெயர்ப்பு செய்தோ உருவாக்கலாம் அப்படின்னு எங்கேயோ படிச்சிருக்கிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
வளர்ச்சி அடைந்த துறைகள்ல இருக்கக்கூடிய சொற்களை வேற்று மொழியில இருந்து தமிழ் மொழி வாங்குற மாதிரி வேற்று மொழிகள் தமிழிலிருந்து வாங்குதா?
வாங்கியிருக்காங்க டேவிட். தமிழர்கள் பழங்காலத்திலேயே கடல் துறையில பெரும் முன்னேற்றம் அடைஞ்சவங்க. சங்க இலக்கியத்துல நாவாய், வங்கம், தோணி, களம் போன்ற பல வகையான கடற்கலன்கள் இயக்கப்பட்டதுக்கான குறிப்புகள் இருக்குது. இதுல தமிழ் சொல்லாகிய நாவாய் அப்படிங்கிறது தான் ஆங்கிலத்துல நேவி அப்படின்னு மாறி இருக்குது.
தமிழரின் கடல் ஆளுமை சார்ந்த வேறு எந்த மாதிரியான சொற்கள் எந்தெந்த மொழியில இடம்பெற்றுள்ளது ஆனந்தி?
உலகத்துல தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழிகளுள் ஒன்றாகவும் திகழ்வது கிரேக்க மொழியாகும். இந்த மொழியில கடல் சார்ந்த சொற்கள்ல எரித்திரை எருத்திரான் என்றும், கலன் கலையுகோய் என்றும், நீர் நீரியோஸ் நீரிய என்றும், நாவாய் நாயு என்றும், தோணி தோனீஸ் என்றும் தமிழ் சொற்கள் இடம்பெற்றுள்ளது.
மிக வியப்பாக இருக்கிறது. கடல் சார்ந்த சொற்கள் மட்டும்தான் தமிழிலிருந்து வேற்று மொழிக்கு போயிருக்குதா?
இல்லை மும்தாஜ், பல்வேறு துறை சார்ந்த சொற்களும் வேற்று மொழிகளுக்கு சென்றுள்ளன.
இதை கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்குது. விரிவா சொல்றியா?
கடல் சார்ந்த துறையில மட்டும் இல்லாம பண்டைய தமிழர்கள் கவிதையியலிலும் முன்னேற்றம் பெற்றிருந்தாங்க. கவிதை சார்ந்த சொற்களை தமிழிலும் கிரேக்க மொழியிலும் ஒரே மாதிரி பார்க்க முடியுது. தமிழ்ல பா அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? இந்த சொல் கிரேக்க மொழியினுடைய தொன்மையான காப்பியமாகிய இலியாத்துல பாயி யோனா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போலோ அப்படின்ற கடவுளுக்கு பாடப்படுவது பா அப்படின்னு கிரேக்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. பா வகைகளில் ஒன்று வெண்பா அப்படின்னு உனக்கு தெரியும். வெண்பாவினுடைய ஓசை செப்பல் ஓசை. கிரேக்கத்துல வெண்பா வடிவ பாடல்கள் சாப்போ அப்படின்னு அழைப்பாங்க. இது கிரேக்கத்துல இருந்து லத்தீன் மொழிக்கு வந்து இப்ப ஆங்கிலத்துல சேப்பிக் ஸ்டேன்சா அப்படின்னு இப்போ வழங்கப்படுது.
பாவின் சுவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இளிவரல் அப்படின்ற துன்பச் சுவையினை தமிழ் இலக்கணங்கள் சுட்டி காட்டுது. கிரேக்கத்துல துன்பச் சுவையுடைய பாடல்கள் இலிக்கியா அப்படின்னு அழைக்கப்படுது.
நீ சொல்ற இலியாத் காப்பியம் கிமு 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தது அல்லவா?
ஆமாம்.
இப்போ வேற நாட்டு கூட தொடர்பு கொள்வதற்கு கணினி இருக்குது, போயிட்டு வரத்துக்கு வானூர்தி இருக்குது. அன்றைய காலகட்டத்துல அவங்க எந்த மாதிரியான தகவல் தொடர்பு கொண்டிருந்தாங்க ஆனந்தி?
நல்ல கேள்வி. நான் முன்னாடியே சொன்ன தமிழரினுடைய கடல் ஆளுமை பத்தி விளக்கியிருந்தேன் இல்லையா? தமிழரும் கிரேக்கரும் கடல் வழியாகவும் தொடர்பு வச்சிருந்தாங்க.
விளக்கமாக சொல் ஆனந்தி.
கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு கடல்ல எந்த வழியா வரணும் அப்படிங்கிறத கிரேக்க நூல் ஒன்று விளக்குது.
எவ்வளவு வியப்பாக இருக்குது. அந்த நூலுல தமிழ்நாடு பத்தியெல்லாம் சொல்லியிருக்காங்களா ஆனந்தி?
ஆமாம், குறிப்பிட்டிருக்காங்க டேவிட். அவ்வளவு ஏன், எரித்திரேசியன் ஆஃப் the Periplus அப்படிங்கிற நூலில் அந்த நூலினுடைய பெயரிலேயே தமிழ் சொல் இருப்பதாக சொல்றாங்க.
அப்படியா? என்ன சொல் அது?
எரித்திரை என்பதுதான் அது. கடலை சார்ந்த பெரிய புலம் அப்படிங்கிறது எரித்திரேசியன் ஆஃப் the Periplus அப்படின்னு மாறி இருக்குது. இது போல தொல் தமிழினுடைய வளர்ச்சி தொடரவும் நிலைத்திருக்கவும் நம்மாலான பணிகளை செய்ய வேண்டும்.
நம் தமிழ் மொழி நிலைத்திருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்?
வளர்ந்து கொண்டிருக்கும் அறிவியல் துறை கலை சொற்களை உடனுக்குடன் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து அந்த துறைகளை மேலும் வளர்க்க வேண்டும். அப்போதான் நம் தமிழ் மொழி அறிவுக்கான கருவியாக மாறும். தமிழில் இருக்கக்கூடிய தத்துவம், அரசியல் ஆகிய துறைகளினுடைய சிந்தனைகளை எல்லாம் பிற மொழிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுவும் நம் தமிழ் மொழி நிலைத்திருக்க நாம் செய்ய வேண்டிய இன்றியமையாத பணியாகும்.
ஆமாம் ஆமாம், சரியாக சொன்னாய். நம் மொழி தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டுமானால் வளர்ந்து வரக்கூடிய மருத்துவம், பொறியியல், கணினி, விண்வெளி அப்படின்னு பிற துறைகளினுடைய பதிவுகளை எல்லாம் உடனுக்குடன் நம்மளுடைய மொழிக்கு கொண்டு வரப்பட வேண்டும். நம் மொழியில் புதிய புதிய சொல்வளம் பெருக வேண்டும்.
நன்றாக சொன்னாய் மும்தாஜ். நாமும் நம்மால் ஆன பணிகளை தொடர்ந்து செய்வோம்.
ஆம், அப்படியே செய்வோம்.
தமிழ் எண்களை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட வேண்டும் என்று அம்மா கூறினாள் யசோதா. கடலை க 1, உருண்டை உ 2, நுணுக்கி நு கா போல இருக்கிறதுனால 3, சமைத்து சா 4, ருசித்து ரு 5, சாப்பிட வேண்டும் சா 6, என்று ஏ 7, அம்மா ஆ 8, கூறினாள் கூ 9, யசோதா யா 10.